ம்
ஏய் ஓகே சொல்லிட்டாண்டி.
மாட்டினாடா நீ, செத்தடா என்கிட்ட.
நான் கொலக்கேஸ்ல உள்ள போனாலும் பரவாயில்லடி, ஆனா உன்னை தீர்த்து கட்டாம விட மாட்டேன்டி. ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு வந்திருக்க இந்த நிலைமை என் எதிரி கூட வந்துடக்கூடாதுடா எப்பா. அது எப்படிரா ஒரே வீட்டில் பொண்டாட்டி எக்ஸை வச்சு சமாளிப்பேன்? என்னை இந்த நிலைமையிலிருந்து காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா? ஹலோ டேய், யாருக்கு யாரா மச்சான்?
மச்சான்.
என் பொண்டாட்டி வீட்டுக்கு ஒரே பொண்ணுடா, அப்புறம் எப்படி நீ எனக்கு மச்சான்? அவ போனை வீடா வென்று.
அப்படியா? அப்போ யாமினி, காவியா, ஸ்னேகா இவங்களாம் எந்த லிஸ்ட்டில் வருவாங்க?
சொல்லு மச்சான், எப்படி இருக்க?
அப்படிவா வலிக்கு. கல்யாண வாழ்க்கைலாம் எப்படி போகுது?
நானா நேத்து வரைக்கும் நல்லா தான் இருந்தேன்.
என்னடா இழுக்கிற?
அதுவா, நான் வில்லங்கத்தை என் வீட்டுல ஒரு ரெண்டு நாளைக்கு வாடகைக்கு வச்சிருக்கேன். அது ஒரு காட்டு காட்டாம போகாதுன்னு நினைக்கிறேன்டா.
சரி வை, நான் வீட்டுக்கு வரேன்.
டேய் வேணாண்டா வேணாண்டா, நான் வீட்டுல இல்லடா.
ஓ அப்படியா? மேரேஜுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கியிருந்தேன், அது கொடுக்கலாம் தான் வரேன். எப்படி?
அப்படியா? அப்ப அதை மட்டும் எடுத்துட்டு வீட்டுக்கு வா.
ஏய், ஆல்ரெடி உங்கள் வீட்டு வாசல்ல தான்டா இருக்கேன், வந்து கதவை திற.
ஓ வந்துட்டியா? வாடா தங்கலானு. ஏய் வாடா.
Hi sister, I'm Siva. என்னை பற்றி உங்ககிட்ட நிறைய சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். சாரி, உங்கள் மேரேஜுக்கு மட்டும் வர முடியல.
யார் நீங்க?
ஆ,
ஏய் என் ஃப்ரெண்டு சிவாடி, நான் கூட நிறைய சொல்லியிருக்கேன்ல.
இல்லையே.
சரி அதுவா முக்கியம், வா.
ஆ, இந்த பொறுக்கி பையன் கூட இன்னும் ஃப்ரெண்டா இருக்கானா இவன்?
இவன் எங்க இங்க?
இவ என் ஃப்ரெண்ட் ஸ்னேகா.
ஆ தெரியுமே.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆ அது வந்து ஆ சந்துரு சொன்னான்.
டேய் என்ன ஏன்டா மாட்டி விடுற?
டேய் மச்சான் மச்சான்.
ஒண்ணும் இல்லம்மா, கெஸ்ட்டுக்கு வீடு வந்திருக்காங்கல்ல.
ஆ
வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்கல்ல, அத சொன்னேன்.
ஐயோ ஆ
சரி ஓகே, நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ போ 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 போய் எடுத்துட்டு வா போ.
ஏ ஸ்னேகா, நீ எங்க இங்க? இவன் உன்னையே கல்யாணம் பண்ணிட்டானா?
டேய்
ஆ மயிறு வாயில நல்லா வரப்போகுது. இவன் என் ஃப்ரெண்டை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிருக்கான்.
அடப்பாவி, சொல்லவே இல்லை.
தெரியாத மாதிரி நடிக்கா, சாவச்சிரும் உன்னை,
டேய் அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா. இத பாரு பிரியா,
செருப்பால் அடிப்பேன் உன்னை.
இத பாரு ஸ்னேகா, என் வீட்டுல ரெண்டு நாள் இல்ல எவ்வளோ நாள் வேணாலும் தங்கிக்கோ, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி நீ நிலாட்ட எதுவும் சொல்லிடாதடி.
ஓ, நீ என்னடா எனக்கு பெர்மிஷன் தரது? இது நிலா வீடு, நீ சொன்னாலும் சொன்னாலும் நான் இங்க தான் இருப்பேன்.
ஏ ஸ்னேகா, அவனுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, அவனே பாவம், விட்டுலாம்ல.
யாரு இவனா பாவம்? இவன் பாவமா? இவன் பண்ண காரியத்துக்கு இவனு.
ஏ என்ன அதுக்குள்ள வந்துட்டா?
Thank you sister.
காலையில போட்ட காஃபியை சூடு பண்ணி கொண்டு வந்துட்டியா? குடி.
சரி, டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
என்ன அதுக்குள்ள கிளம்புறீங்க?
ஆ, கிளம்புடா.
நானும் நிலாவும் காத்து விளையாடலான்னு இருக்கோம்.
ஆ.
நீங்களும் சந்திரவும் வாங்கல, ஒன்னா விளையாடலாம்.
ஆஹா! இல்லங்க விவகாரமா ஏதோ பிளான் பண்ணுது.
வாங்க, வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
சரி, வரேன்.
ஐ ஜாலி.
ஒட்ட கிறுக்கு பயலே! நீ ஏன்டா தலைய குடுத்த?